அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, இன்று மறக்காமல் இந்த நம்பரை எழுதினால் போதும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பகுதியில் நான் கொடுக்கக்கூடிய விஷயம் சுவிட்ச் வேர்டு. சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது ஒரு வார்த்தையை குறிப்பிடக்கூடியதும் சில எண்களின் கூட்டுத்தொகையாகவும் அமையும். எண்களின் கூட்டுத்தொகை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு அதிபதி இருக்காங்க. அந்த ஒவ்வொரு அதிபதிக்கும் சில எண்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அதிபதியோட கூட்டுத்தொகை எண்களை நம்ம நம்மளோட தேவைகளுக்கு தகுந்தாற் போல பயன்படுத்திக்க முடியும். இன்னைக்கு வீடியோ பகுதியில நான் பணத்தை ஈர்க்கிறதுக்கு நம்ம இதை பயன்படுத்த போறோம். ஆல்ரெடி இந்த எண்களோட கூட்டுத்தொகை எப்படி எப்படி செயல்படுதுங்கிறத பற்றி நிறைய வீடியோல சொன்னனால இன்னைக்கு நான் அதை பற்றி எந்த விளக்கமும் கொடுக்கல. அதர்பலாக நம்ம இதை எப்படி பண்ணணும், ஏன் பண்ணணுங்கிறத மட்டும் தெளிவா சொல்லிடுறேன். இதை முதல்ல யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு மன குழப்பத்துல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க பண்ணாதீங்க. உங்களுக்கு இது அந்த அளவுக்கு வேலை செய்யாது. அதே போல இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது தீட்டு வீட்டுக்கு போயிருக்கீங்க, இல்ல ஒரு தீட்டா இருக்கிறீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க வேண்டாம். ஏதாவது போதை வஸ்துக்கள் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு இது தேவையில்லை. அதே போல அசைவ உணவு சாப்பிட்டு இருந்தாலும் இது உங்களுக்கு ஒர்க் ஆகாது. மத்தபடி என் மனமும் என் மூளையும் வந்து ஒரு தெளிவான நிலையில இருக்கு, நான் இதை பண்ணா எனக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அல்லது என் உடம்புல நோய்வாய்ப்பட்டிருந்தா கூட இது நீங்க பண்ணாலும் உங்களுக்கு இது முழுமையான பலன் கொடுக்காது. தெளிவான மனநிலையில மட்டும்தான் நம்ம இதை பண்ணும்போது இதற்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும். நான் சொன்ன எல்லா கண்டிஷனுக்குமே ஓகே, நான் தெளிவான மனநிலையில தான் இருக்கிறேன் அப்படின்னா இதை நீங்க பண்ண ஆரம்பிக்கலாம். இதை நீங்க எப்ப வேணாலும் பண்ணலாம். குளிச்சுட்டு தான் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா பூஜை அறையில இருந்து பண்ணும்போது இதற்கான பலன் நல்லாவே இருக்கும். பூஜை அறையில போய் உட்காந்துக்கோங்க. ஒரு பேப்பர் ஒரு பேனா எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பூஜை அறையில வந்து விளக்கு ஏற்றிட்டு ஊதுபத்தி பத்த வச்சுக்கோங்க. உங்களை யாருமே தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படிங்கிற சொல்லிட்டு இப்ப நீங்க ஒரு அமைதியான இடத்துக்கு வந்துட்டீங்க. பெட்டர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறை தான். பூஜை அறைக்கு வந்தீங்க அப்படின்னா முதல்ல விளக்கு ஏற்றிடுங்க. பூஜை அறையில இல்லைன்னா வெளியே மற்ற இடங்கள் நீங்க பண்ணீங்கன்னா விளக்கு வேண்டாம். ஆனா எங்க இருந்தாலும் அங்க ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வச்சுட்டு மனதை அமைதிப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு மூச்சு பயிற்சி பண்ணுங்க. எனக்கு மூச்சு பயிற்சி எதுவுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தா நீங்க கவலைப்பட வேண்டாம். நான் சொல்றதை நீங்க பயன்படுத்தலாம். நல்லா மூக்கின் வழியாக எவ்வளவு காற்றை உள்ள இழுக்க முடியுமோ அவ்வளவு காற்றை உள்ள இழுத்து அந்த காற்றை உங்களுடைய உடம்புல எவ்வளவு நேரம் நிறுத்த முடியுமோ அவ்வளவு நேரம் நிறுத்துங்க. உடம்புல அந்த காற்றை நிறுத்தும் போது அந்த காற்றுல தான் உங்களோட கவனம் இருக்கணும். அதன் பிறகு அந்த காற்றை மெதுவா உங்க மூக்கின் வழியாக வெளியேற்றுங்க. மூக்கின் வழியாக மெதுவா அந்த காற்று வெளியேற்றும் போது உங்களுடைய முழு கவனமும் அந்த மூச்சு காற்றுல மட்டும் வைத்து மூச்சு காற்றை பொறுமையா வெளியேற்றுங்க. நீங்க இதுதான் முதல் முறையாக தியானம்லாம் பண்றீங்க அப்படின்னா ஒரு ஐந்துல இருந்து பத்து நிமிடங்கள் உங்களுக்கு டைம் எடுக்கும் மனம் ஒரு நிலை அடைகிறதுக்கு. ஆல்ரெடி நான் தியான பயிற்சியெல்லாம் பண்ணியிருக்கேன்னா சீக்கிரமா மனம் ஒரு நிலையாகும், ஒரு அமைதியான மனநிலைக்கு வந்துடும். அந்த அமைதியான நிலைக்கு வந்த பிறகு ஒரு ரம்மியமான ஒரு ஊதுபத்தியோட ஸ்மெல், இந்த ஸ்மெல் மனதை மயக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அந்த ஸ்மெல் வச்சிட்ட பிறகு பொறுமையா உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பணம் நியாயமான கோரிக்கையா இருக்கணும். நியாயமான கோரிக்கை அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க வந்து உங்களுடைய சம்பளம், உங்களோட தகுதி, உங்களுடைய சர்க்கிள் லெவல் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதற்கு தகுந்த ஒரு அமௌண்ட்டை வைங்க. ரொம்ப டிராமாட்டிக்லா எனக்கு ஆயிரம் கோடி வேணும், லட்சம் கோடி வேணும்னு எழுதாம உங்களுக்கு எவ்வளவு உங்களுடைய கேப்பபிலிட்டின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த எண், அதாவது ஆர்எஸ் அப்படின்னு போட்டு அந்த அமௌண்ட்டை எழுதிட்டு ஆர்எஸ்ன்னு போடுங்க. அதற்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா three one nine eight five seven four one eight இந்த நம்பரை பொறுமையா எழுதிட்டு கண்களை மூடிக்கிட்டு உங்ககிட்ட அந்த பணம் இருக்கு அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நினைச்சுக்கணும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா three one nine eight five seven four one eight அப்படின்னு இந்த எண்ணை திரும்ப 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 ஒரு நூற்றி எட்டு முறை பொறுமையா எழுதுங்க. எழுதி முடிச்ச பிறகு கண்களை மூடுங்க. இப்போ உங்களுக்கு இந்த எண் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மைண்ட்ல நல்லா தெளிவா உங்களுக்கு தெரியும். உங்களுடைய முழு கவனம் இந்த எண்ணில் மட்டும் வச்சுட்டு அமைதியா உட்காருங்க. வேற எந்த ஒரு சிந்தனையும் வேண்டாம். இதை செய்யறதுக்கு சரியான நேரம் அப்படின்னு எந்த ஒரு நேரமும் கிடையாது. எப்ப வேணாலும் செய்யலாம். இதை நீங்க பண்ணீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளார நீங்க எவ்வளவு பணம் வேணும்னு எழுதிருக்கீங்களோ அந்த பணம் உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள், வழிகள் கிடைக்கும். ஏதாவது ஒரு பிசினஸ் ஐடியாவோ இல்ல எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் ஜாப் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். என்ன ஐடியா கிடைக்குதோ அதை உடனடியாக நீங்க யூட்டிலைஸ் பண்ணும்போது நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்க இதை நம்பிக்கையோட பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல நீங்க ஏதாவது ஒரு மனக்குழப்பத்துல இருந்தோ அல்லது நம்பிக்கை இல்லாமல் கடமைக்குன்னு செய்தாலோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதற்கான பலன் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி முழு நம்பிக்கையோட செய்யற எல்லாத்துக்குமே இதற்கான பலன் ரொம்ப வேகமா கிடைக்கும். சுவிட்ச் வேர்டு எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நீங்களே உங்க அனுபவத்திலே உணர்வீங்க. நன்றி, வணக்கம்.